மாவீரர் நாள் தொடர்பாக மாவீரர்களுடைய பெற்றோர்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வு மன்னார் மாவட்டத்தினுடைய பண்டிவிரிச்சான் பகுதியில் இருக்கக்கூடிய மாவீரர்கள் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டு மதிப்பளிக்கப்பட்டுள்ளனர். இதனுடைய காணொளி இதோ.
கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதொழுவார்களே மேனிலே. அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியர் கண் திறப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண் திறந்து சின்ன புன்னகைத்து வந்து கைதொழுவார்களே மேனிலே.